நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இந்த video பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இரண்டு மாடுகளோட டீட்டெயிலுமே வந்து ஒன்று தாங்க. நம்ம சேனலில் வந்து இது போல் வந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுலேருந்து தினசரி வந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய இரண்டு மாடுகளுமே வந்து நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடுகள்ங்க. ரெண்டுமே வந்து இரண்டு பல் போட்டிருக்குதுங்க. நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா தலையீத்துலேயே வந்து ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. இரண்டுமே வந்து ஒன்பது மாதம் நிறை சினையில் இருக்குதுங்க. அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. சுழின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து சுழி சுத்தமான மாடுகள்ங்க. குணத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல வெயில் கிளைமேட்டெல்லாம் தாங்கி இருக்குங்க. மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சேலம் மாவட்டம் கொம்பாடிப்பட்டிங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து செக் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. இரண்டு மாடுகளோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா இரண்டுமே சேர்த்து ஒரு லட்சத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றமுடைய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.